அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கு மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தான் பார்க்க போறோம். அதாவது பல தடைகளை தாண்டி நம்ம சூர்யாவை சந்திச்சாங்க நம்ம நந்தினி. அது சூப்பருங்க. நம்ம சூர்யா ஒரு சின்ன பிள்ளை மாதிரி சிரிக்காரு நம்ம நந்தினியை பார்த்து, என்னை விட்டுட்டு எங்க போன நந்தினி அப்படின்னு கிட்ட. அது சூப்பரா இருந்தது, வேற லெவல். அடுத்த நடக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் ஒரு குட்டி ப்ரமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து சூர்யாவை சந்திக்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்ம கல்யாணம் தாங்க. அதாவது நம்ம கல்யாணம் வந்து பால்ல வந்து அதாவது மயக்க மருந்தை கலந்து அந்த அசோகனுக்கு எப்படியாவது கொடுத்து குடிக்க வச்சு அவனை படுக்க வச்சிடணும் அப்படின்னு பிளான் போட்டாரு. ஆனா ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. அந்த பாலை வந்து நம்ம அசோகனும் மாதவியும் குடிச்சிட்டாங்க. அது சூப்பரா இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா அந்த அசோகன் வந்து பாலை குடிக்க மாட்டேன், எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு அந்த பாலை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் படம் காட்டினாரு. ஆனா நம்ம கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பாலை வந்து குடிக்க வச்சிட்டாரு. இந்த பால்ல நான் அப்படி ஒரு எனர்ஜியான இதெல்லாம் நான் கலந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்ப இதை என் பொண்டாட்டி மாதவிக்கும் கொடுக்கணும் அப்படின்னு அந்த அசோகன் வந்து அந்த பாலை கொண்டு போறாரு. அப்ப நம்ம கல்யாணம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆஹா, நம்ம நினைச்சதை விட இங்க சூப்பரா இருக்கு, நம்ம அசோகனை மட்டும் தான் படுக்க வைக்கணும்னு நினைச்சோம், இப்ப அந்த மாதவியும் சேர்த்து படுக்க போறா அப்படின்னு நம்ம கல்யாணம் சந்தோஷத்துல இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த பாலை வந்து அசோகன் குடிச்சிட்டு அதுக்கு அடுத்து மாதவிட்ட வந்து கொடுக்காரு. எதுக்கு பால் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்காண்டி நான் ஆசையா என்னதெல்லாம் போட்டு காய்ச்சி கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு நம்ம அசோகன் வந்து சொல்றாரு. அப்ப வந்து மாதவி வந்து சரி புருஷன் என்னைக்காவது ஆசையா கொண்டாடுகிற அப்படின்னு அந்த பாலை வாங்கி குடிக்காங்க. குடிச்சிட்டு ரெண்டு பேரும் அப்படியே நல்லா உறக்கம். அதுக்கடுத்து நம்ம நந்தினி போய் நம்ம சூர்யாவை சந்திச்சாங்க. சந்திச்சு நம்ம சூர்யாவை பார்த்து பேசினாங்க. சூர்யா சார், நான் நந்தினி அப்படின்னு எதுனா நம்ம சூர்யா முழிச்சு அதுக்கடுத்து நம்ம நந்தினியை பார்த்து பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. ஒரு சின்ன பிள்ளை மாதிரி துள்ளி குதிக்கிறாரு. அது வேற இனி விட்டுட்டு எங்க போன நந்தினி அப்படின்னு நான் ஒரு பக்கம் போறேன், நான் வீட்டுலதான் இருக்கேன், உங்களை பார்க்க கூடாதுன்னு வாட்ச்மேன் மாதிரி காவலுக்கு ஆள் போட்டிருக்காங்க. அந்த அசோகன் மாதவி எல்லாரும் மாறி மாறி இதுல காவலுக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப எல்லாம் அவங்க திட்டம் போட்டு தான் செய்தாங்களா அப்படின்னு நம்ம சூர்யா பயங்கரமா அவங்க அம்மாவை திட்டுறாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா என் போன் எல்லாத்தையும் புடுங்கி வச்சுட்டாங்க. இப்ப நான் உங்களை பார்க்க வந்ததே அந்த அசோகன் எல்லாத்தையும் நாங்க தூங்க வச்சுட்டு தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சூர்யா வந்து அதுக்கடுத்து அவங்களுக்கு இருக்கட்டு அப்படிங்கிறாரு. அது வேற லெவல். நம்ம நந்தினி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம சூர்யாவை சந்திச்சதுல. சூப்பரா இருக்கு. அதாவது இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.